வாழைக்காயில் குறைந்த அளவு கலோரி தான் இருக்கிறது. நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருப்பதால் உடல் எடையை குறைக்க இது உதவுகிறது. இது ஜீரணமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் வயிறு நிரம்பி இருக்கும் உணர்வை ஏற்படுத்துகிறது. இதனால் பசி கட்டுப்படுகிறது, உடல் எடை குறைக்க பயன்படுகிறது. வாழைக்காய் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும், இரத்த சர்க்கரையை சீராக வைக்கவும் உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது கண்டிப்பாக நன்மை பயக்கக்கூடியது. இதை பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சாப்பிடலாம். இதில் அதிக அளவில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், துத்தநாகம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், vitamin A, vitamin C, vitamin B six அதிக அளவில் காணப்படுகின்றன. அதிக அளவில் நார்ச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் செரிமான அமைப்பை இது சரி பண்ணக்கூடியது. வாழைக்காயில் அதிக அளவு மாவு சத்து இருக்கிறது. ஆனால் சர்க்கரையின் அளவோ குறைவாக தான் இருக்கிறது. அடிக்கடி நோய்வாய்ப்படுபவர்கள் கண்டிப்பாக உணவில் வாழைக்காயை சேர்த்து கொள்ளலாம். இது நோய் எதிர்ப்பு திறனையும் உடலுக்கு அளிக்கக்கூடியது. மலச்சிக்கலையும் வயிறு உப்பிசத்தையும் குறைக்கும் பண்பு கொண்டது. பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால் இதய அபாயங்கள் குறைக்கப்படுகிறது. இதய ஆரோக்கியத்திலும் வாழைக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் குடலையும் சுத்தம் செய்யும் பண்பு கொண்டுள்ளன. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. எனிவே, பாய்.